எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to our channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்த்துட்ருக்கீங்கன்னா, நம்ம வந்து கொல்லையில் கடல போட்டு இதோட மூணாவது தடவை அதை வந்து தண்ணி விட்டுட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியுங்க பாருங்க, தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்குதா கொல்லையில் தண்ணி விட்டுட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடல செடி வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ வந்து இது மூணாவது தண்ணி விடுது. இப்போ தான் வளர்ந்து வந்துட்டுருக்க பக்குவமாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த தண்ணி முடிஞ்சு அடுத்த தண்ணிக்கு என்ன பண்ணணும்னா, ஃபுல்லாக வந்து இந்த சைட்லாம் ஃபுல்லாக இடையில வந்து களை வெட்டி விட்டு உரத்தை ஃபுல்லாக போட்டுவிட்டு நம்ம அடுத்த தடவை வந்து தண்ணி விடுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம களை வெட்டிட்டு உரத்தை போட்டுட்டு நல்லா ஒரு சத்துள்ள உரமாக ஏதாவது ஒன்று கொடுக்கணும். கொடுத்து முடித்த பிறகு நம்ம வந்து என்ன பண்ணணும், ஒரு மருந்து கையோடு அடித்தா தான் மட்டும்தான் அந்த பூச்சி தாக்குதல் இருக்காது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த களை வெட்டுற பக்குவத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா கம்பின்னு சொல்லுவாங்க. இந்த செடியை சுற்றி சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல கீழே வந்து இது வரும், கம்பி மாதிரி ஒன்று, வேர் மாதிரி ஒன்று வரும். இந்த வேர் இறங்குனா தான் அது என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் ஃபுல்லாக கிழங்கு வச்சு அது வந்து கடலையாக மாறுறது. அந்த மாதிரி மாறும் பக்கத்தில் ஒரு நல்ல மருந்து நல்ல உரம் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து விளைச்சல் வந்து நல்லா அதிகமாக இருக்கும், நமக்கு வந்து ஈல்டும் நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். சரிங்களா? லாபகரமாக அந்த விவசாயத்தில் நம்ம. அது மட்டும் இல்லாமல் சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை, கட்டை முருங்கைன்னு சொல்லுவோம். இது வந்து நாங்கள் விட்ருக்கோம். அதாவது போன வருஷம் வந்து நாங்கள் நட்டு வச்ச முருங்கையை வெட்டி எடுத்துகிட்டு அடிக்கட்டை மட்டும் இவ்வளோ சைஸுக்கு விட்ருவோம். இவ்வளோ சைஸுக்கு அடிக்கட்டை விட்டதுனால வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இவ்வளோ சைஸுக்கு அடிக்கட்டை விட்டதுனால இதை வந்து வெட்டி எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம தண்ணி விடும் போது என்ன ஆகும்னா இதுலேருந்து குறுப்பு வருது பாருங்கள். இது மரமாயிட்டு நமக்கு காலப்போக்கில் இது வந்து பார்த்திங்கன்னா மரம்னா ஒரு ஆளை விட ஒரு 2 அடி 3 அடி உயரமாக வளர்ந்து அது நமக்கு காயை கொடுக்கும். அது விவசாயம் பண்ணுவோம், முருங்கை விவசாயம். கடலை அதுக்குள்ளே பிடுங்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் முருங்கை தான் நமக்கு வந்து விவசாயத்தில் வந்து முருங்கை விவசாயம் தான். அதுக்கப்புறம் இதுதான் லாபகரமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா தெரியும், வெங்காயம் சைடில் ஒன்று இருக்கும். வெங்காயம் வந்து அது கடலை பிடுங்கும் போது வெங்காயமும் சேர்த்து பிடிங்கிடுவோம். சரிங்களா? இது வீட்டு யூஸுக்கு யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், முருங்கை இது தாங்க. முருங்கை வந்து எப்படி பராமரிக்கணும்னு சொல்லிட்டு அது நம்ம சேனலில் ஒரு வீடியோ வரும், பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ வாய்க்காலில் வந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. தண்ணி வரும்போது பக்கத்தில் வந்து இந்த இதில் வந்து வெங்காயம் ஊனியிருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வெங்காயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குன்னு நம்ம தனியாக வந்து எதுவும் பண்ண தேவை கிடையாது, பராமரிப்பு பண்ண தேவை கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலைக்கு கொடுக்குற உரம், அதுக்கு கொடுக்குற மருந்து, அதுக்கான தண்ணி இதே எடுத்துக்கிட்டு அது நல்லபடியாக வளருதுங்க. அதனால் அதுக்கு எதுவும் பண்ண தேவையில்லை நீங்கள். சரிங்களா? தனியாலாம் எதுவும் பராமரிப்புலாம் பண்ண தேவையில்ல, நல்லாவே வளருது வெங்காயம். அதுக்கு அந்த அணையில் வைக்கும் போது அதுக்கேற்ற தண்ணி, அதுக்கேற்ற வந்து இது, அதுக்கான அந்த வசதிகள் எல்லாமே கிடைக்கிறதுனால வெங்காயமும் நல்லா விளையுது. பார்த்திங்கன்னா அது இப்படியே நீங்கள் வெங்காயம் உங்கள் கொள்ளையிலையும் வந்து நீங்கள் கடலை போட்டு விவசாயம் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி அணையில் அணையில் வெங்காயத்தை ஊனி விட்ருங்க.
அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி இடையில இடையில வந்து கடல செடி இந்த மாதிரி சாவுது. இது வந்து இயல்பு தான், ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் என்ன தான் வந்து பராமரித்தாலும் ஒரு சில கொடி இந்த மாதிரி இடையில இடையில சாக தான் செய்யும். இங்கே பாருங்கள், செத்துருக்கு பாருங்கள், அது சாக தான் செய்யும். அது மண்ணோட தன்மை அப்படி. அது ஒரு சில கொடி சாக தான் செய்யும், அதிகமாக சாகாது, ஏதோ ஒரு சில இடத்துல சாகும். பாருங்கள், கொக்கை பாருங்கள், எவ்வளோ கொக்கு வந்து நம்ம தண்ணி விடும் போது அதுலேருந்து இந்த மண்ணுலேருந்து ஏதாவது பூச்சி புழு வந்ததுன்னா அதை எடுத்து சாப்பிட்றது எவ்வளோ கொக்கு வந்து மேயுது பாருங்கள் கொல்லையில். இந்த மாதிரி உங்களோட வயல்லையும் வந்து கொக்கு மேய்ஞ்சுது அப்படின்னா அதை தயவுசெய்து யாரும் ஓட்டாதீங்க. ஏன்னா உங்கள் வயலுக்கு தான் நல்லது. எவ்வளோ புழு பூச்சி இருந்தாலும் அதை எடுத்து சாப்பிட்ருங்க கொக்கு. அது இருக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக தான் இருக்குது, சரிங்களா? அது உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் கொக்கை ஓட்டாதீங்க, முடிஞ்சளவு விரட்டாதீங்க, அது இருக்கிறது ரொம்ப நல்லது தான். அதே மாதிரி மண்புழு இருந்ததுன்னா அதையும் கொல்லாதீங்க. மருந்து அதிக கெமிக்கல் உள்ள மருந்தெல்லாம் அடிக்காதீங்க உங்கள் வயலுக்கு. அடிச்சிங்க அப்படின்னா நாளடைவில் அந்த மண்ணோட தன்மை மாறி போயிடுது. அதுவும் இல்லாமல் மண் வெள்ளை நிறமாக போயிடுது, சுண்ணாம்பு மாதிரி போயிடுது. அதில் எந்த சத்துமே இருக்க மாட்டேங்குது. பயிர் வச்சாலும் ஒழுங்காக விளைய மாட்டேங்குதுங்க. அதனால் முடிஞ்சளவு இயற்கை உரங்களை பயன்படுத்துங்க. செயற்கை உரம் பயன்படுத்தவே வேணாம்னு நான் சொல்லலை. சில சூழ்நிலையில் வந்து பயன்படுத்தி தான் ஆகணும். மருந்தை வந்து பூச்சிக்கொல்லி பயன்படுத்தி தான் ஆகணும். இல்லைன்னா பயிர் சுத்தமாக அழிஞ்சிரும். அதுக்காக நான் பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் முடிஞ்சளவு இந்த உரம்லாம் பார்த்திங்கன்னா முடிஞ்சளவு இந்த ஆர்கானிக் உரம், கோழி எருவு, அப்புறம் இந்த இது வேப்ப புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, அப்புறம் இந்த மாதிரி ஆட்டு மாட்டு எருவு, இலைகளை மக்கிய உரம், மண்புழு உரம், இந்த மாதிரி பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மண்ணோட லைஃப் நல்லாயிருக்கும், நல்லா விளைச்சல் நல்லாயிருக்கும். மண் வந்து அந்த மண்ணோட உயிர்த்தன்மை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து சாகாது, நல்லாயிருக்கும்.
வயலாக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் ஒரு பிரச்சனை தீர்வு கொடுத்துடலாம், சரிங்களா? நன்றி மக்களே.